ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா தங்கமயிலோட Digigold ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம நூறுரூபாய்க்கு கூட தங்கம் வாங்கலாம் அப்படின்னு தம்ப்நெயில் போட்டிருந்தேன் இல்லையா, அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறுரூபாயிலேருந்து நீங்கள் வந்து சேமிக்க முடியும். நூறுரூபாய், இரநூறுபா இது மாதிரி டெய்லி நீங்கள் வந்துட்டு அதில் சேவிங்ஸ் பண்ணியே வச்சுட்டு வந்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு நகையாவோ இல்லை கோல்டு காயினாவோ நம்ம வந்து வாங்கிக்கலாம். இந்த ஆப் வந்துட்டு ப்ளே ஸ்டோர்லேயே வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண உடனே அதோட இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து உள்ளே போய்க்குங்க. இப்போ நீங்கள் அதில் கெட் ஸ்டார்டட் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உள்ளே என்ட்ரு ஆயிரும். உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். உங்களுடைய மொபைல் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் நீங்கள் என்டர் பண்ண உடனே உங்களுக்கு வந்து மெசேஜில் ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை நீங்கள் வந்துட்டு எடுத்து இதில் வந்து போட்டுருங்க. போட்டதுக்கப்புறமா ஒரு பின் நம்பர் வந்துட்டு உங்களை வந்து க்ரியேட் பண்ண சொல்லி கேட்கும். அந்த பின் நம்பரையும் நீங்கள் வந்துட்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபோர் டிஜிட் பின் நம்பர் வந்து க்ரியேட் பண்ண சொல்லும். அதையும் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. இந்த பின் நம்பரை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பின் நம்பர் தான் ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்துட்டு உள்ளே போட்டு என்ட்ராகி உள்ளவே போக முடியும் உங்களால். இதனால் இந்த பின் நம்பரை எம்பின் அப்படிங்கிற இந்த பின் நம்பரை வந்து எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்கெட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்துட்டு திருப்பி ஃபர்கெட் எம்பின் கொடுத்து கூட நீங்கள் வந்து திருப்பி சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. இருந்தாலும் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆப்குள்ளே வந்து என்ட்ரு ஆயிடுவீங்க. என்ட்ரு ஆன உடனே அதோடைய இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். தங்கமயில் அப்படிங்கிறது அதோட டைட்டில் மேலே இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு, சில்வர் ரேட்டு, அன்னன்னைக்கு என்ன ரேட் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட என்னென்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் இருக்குது அப்படிங்கிறது அதில் டிஸ்பிளேயில் வந்துட்டு போய்கிட்டே இருக்கும். இதில் வந்து நிறைய வந்து ஸ்கீம்ஸ் இருக்குது. நான் இதில் வந்து Digigold ஸ்கீமை வந்துட்டு சூஸ் பண்ணுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நான் Digigold ஸ்கீமில் தான் வந்து ஜாயின் பண்ணி நான் வந்து கோல்டை வந்து சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால உங்களுக்கு அந்த ஆப்பை, அந்த ஸ்கீமை பற்றியே நான் உங்களுக்கு இதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஒரு கிராம் ரெண்டு கிராம் சேர்க்க கூட ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணால் கண்டிப்பாக வந்துட்டு தங்கத்தை வாங்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த Digigold அப்படிங்கிற அந்த ஸ்கீமுக்கு கீழே ஜாயின் now அப்படின்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதில் சூப்பர் கோல்டு இருக்குது, அப்புறம் தங்கமயிலோட வேறு இன்னும் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, அப்புறம் ஃபியூச்சர் ப்ளஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மோஸ்ட்லி இதில் வந்துட்டு லெவன் மந்த் ஸ்கீம் தான் அதிகமாக இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜாயின் ஃபார்ம் வந்து வந்துடும். அதில் உங்களுடைய பேர், நேமு, அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ்ஸு, அப்புறமா பார்த்தீங்கன்னா door number, pincode, PAN card number கண்டிப்பாக கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு தங்கமயில் நியரஸ்ட் என்ன, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அதுக்கு நியரஸ்ட்டில் எந்த தங்கமயில் இருக்கோ அந்த க ஷாப்பை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் எயிட்டீன் இயர்ஸ் ஆஃப் ஏஜ் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் வந்துட்டு ஓப்பன் ஆகிடும். அதில் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறது பின் நம்பராக, அப்புறம் சேவிங்ஸ் வந்து டா டார்கெட் வச்சுக்கிறது, எவ்வளோ சேவிங்ஸ் பண்ண முடியும் இந்த மந்த்துக்குள்ளே, இந்த வீக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி டார்கெட் செட் பண்ணுறது, எது வேணாலும் செட் பண்ணிக்கலாம். எல்லாமே அதில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்துட்டு உள்ளே வந்துடலாம். உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெர் டேக்கு உள்ள ரேட் வந்து அதில் வந்து மென்ஷன் ஆகிருக்கும். அந்த இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற பெனிஃபிட்ஸும் அதில் ஆட் ஆகிட்டே வரும். நீங்கள் வந்து நூறுரூபாய்க்கு நீங்கள் பே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நூற்றி அஞ்சு ரூபா அதை மாதிரி வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ அஞ்சு ரூபா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அவங்களே வந்து பெனிஃபிட்டாக கொடுப்பாங்க. அந்த கிராம்ஸும் உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் கெட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத மேலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த Digigold ஆப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து பதினோரு மாத ஸ்கீம். நீங்கள் பதினோராவது மாதம் வந்துட்டு நீங்கள் கோல்டு காயினாகவோ இல்லை வந்துட்டு ஒரு ஜுவல்லாவோ எதுவாகவோ நீங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பே பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபோன்பே, ஜிபே எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பேடிஎம் என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேமெண்ட்டை கொடுத்துருங்க. பேமெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு ரெசிப்ட் வந்துட்டு உங்களுடைய மெயில் ஐடிக்கு அனுப்பிச்சிருவாங்க. இதுலேயும் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும், நீங்கள் எவ்வளோ பேமெண்ட் இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். எனக்கு வந்துட்டு நான் என்னுடைய சேவிங்ஸ் வந்து அதில் காமிச்சிட்ருக்கு. என்னுடைய சஜஷன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டாக வாங்கும்போது நீங்கள் வந்து காயினாக வாங்குறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும். இயர்லி டூ கிராம் சேர்த்தா கூட நம்மளால் ஏதாவது ஒரு சேவிங்ஸ் கோல்டில் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.